வணக்கம், இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நீதிக்கான போராட்டத்தை வலுவிழக்கச் செய்யும் ஸ்ரீலங்கா அரசு. மனித உரிமைகள் மீறப்படுவதாகவும் காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் குற்றச்சாட்டு. தமிழ் மக்கள் தேர்தல் களத்தினை சரியாக பயன்படுத்த வேண்டும். கிழக்கிலிருந்து பொது வேட்பாளரை நியமிக்குமாறும் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் வலியுறுத்து. யாழ் சுழிபுரத்தில் சட்டவிரோத காணி சுவீகரிக்க முயற்சி, மக்களின் எதிர்ப்பை அடுத்து தடுத்து நிறுத்தம். பிரதமர் மோடியை கடுமையாக விமர்சித்த மன்மோகன் சிங், இந்திய பொதுத் தேர்தலின் இறுதிக்கட்ட பரப்புரைகள் தீவிரம். கடுமையான மோதல்களை எதிர்கொள்ளும் காசா, எகிப்துடனான எல்லை பகுதியை கைப்பற்றிய இஸ்ரேல்.
இனி விரிவான செய்திகள். இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் கட்டமைக்கப்பட்ட இனவழி பொறிமுறைகளுக்குள் சிக்கொண்டுள்ள ஈழத்தமிழ் மக்கள் தேர்தல் களத்தினை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும் என யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் வலியுறுத்தியுள்ளது. அதே நேரம் தமிழர் தரப்பில் பொது வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்படும் பட்சத்தில் கிழக்கிலிருந்து பெண்ணொருவரை நிறுத்துமாறும் அந்த ஒன்றியம் யோசனை முன்வைத்துள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தமிழர் தரப்பில் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் வலுப்பெற்று வரும் நிலையில் யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த அறிக்கையில் கடந்த 2010, 2015, 2019 ஆண்டுகளில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல்களில் போர்க்குற்றம் புரிந்த பெருமளவான இராணுவத்தினரின் ஆதரவினை பெற்ற நபர்களுக்கே வாக்களிப்பதற்கு தமிழ் மக்கள் தவறாக வழிநடத்தப்பட்டதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனால் ஏமாற்று கபட அரசியலுக்கு பலியாகாமல் தமிழ் மக்களின் வாக்குகள் சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் முகவர்களுக்கோ வெளித்தரப்புகளுக்கோ சென்று சேர்வதை தவிர்க்க வேண்டுமென வலியுறுத்தப்பட்டுள்ளது. தமிழ் மக்களின் அரசியல் அபிலாசைகளை பிரதிபலிக்கும் தீர்மானங்களை தமிழ் அரசியல் தரப்புகள் மேற்கொள்ள தவறினால் அரசியல் பிழைத்த மக்களாக்கப்படுவோம் என அந்த ஒன்றியம் சுட்டிக்காட்டியுள்ளது. எனவே நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை புறக்கணித்தல் அல்லது தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துதல் வேண்டும் என யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் வலியுறுத்தியுள்ளது. பொது வேட்பாளர் தமிழ் மக்களின் குறியீடாக நிறுத்தப்பட வேண்டும் என்றும் முழுமையாக ஆக்கிரமிக்கப்பட்ட கிழக்கு மாகாணத்தை அடையாளப்படுத்தும் வகையில் கிழக்கிலிருந்து வேட்பாளர் தேர்வு நடைபெற வேண்டும் என்றும் அந்த ஒன்றியம் யோசனை முன்வைத்துள்ளது. அத்துடன் நிறுத்தப்படும் பொது வேட்பாளர் பெண்ணொருவராக இருக்க வேண்டும் எனவும் முன்மொழியப்பட்டுள்ளது.
மேலும் இரண்டாம் மூன்றாம் விருப்பு வாக்குகள் என்ற பேச்சுகளுக்கு இடமளிக்க கூடாது எனவும் பொது வேட்பாளராக நிறுத்தப்படும் நபர் அரசியல்வாதி அல்லாதவராக இருக்க வேண்டும், தேர்தலின் பின்னர் எந்தவொரு அரசியல் கட்சியுடனும் இணைந்து செயற்படுவதையோ தேர்தல் அரசியலில் ஈடுபடுவதோ தவிர்க்கப்பட வேண்டும் உள்ளிட்ட முன் நிபந்தனைகள் விதிக்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழ் அரசியல் கட்சிகள் மற்றும் குடிமக்கள் சமூகத்தினர் உள்ளிட்ட அனைவரும் இணைந்து கூட்டாக தீர்மானம் ஒன்றினை மேற்கொள்ளும் பட்சத்தில் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிப்பதற்கும் இணைந்து பயணிப்பதற்குமான உடன்பாட்டினை மாணவர் சமூகமாக வெளிப்படுத்துவதாக யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் கூறியுள்ளது. தமிழ் மக்களின் வாக்குகள் சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் முகவர்களுடனான பேரம் பேசலுக்காக பலியாக்கப்படாது தமிழ் மக்களின் நலனை கருத்தில் கொண்டு தமிழ் அரசியல் கட்சிகள் மற்றும் குடிமக்கள் சமூகத்தினர் ஒன்றுபட்டு தீர்க்கமான முடிவொன்றினை மேற்கொள்ள வேண்டும் என அந்த ஒன்றியம் கேட்டுக் கொண்டுள்ளது.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு சர்வதேச நீதி வேண்டி 2000 நாட்களை கடந்து வீதிகளில் போராடும் தமது போராட்டத்தை வலுவிழக்கச் செய்யும் செயற்பாடுகள் திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை வேதனை அளிப்பதாக காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் தெரிவித்துள்ளனர். தமிழர் தாயகத்தில் திட்டமிட்டு மனித உரிமைகள் மீறப்படுவதாகவும் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் குற்றம் சுமத்தியுள்ளனர். எவ்வாறாயினும் நீதி கிடைக்கும் வரை தமது போராட்டங்கள் தொடரும் என கிளிநொச்சி, வவுனியா, மன்னார் மாவட்ட காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சங்கங்கள் வலியுறுத்தியுள்ளன.
எங்கே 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 எங்கே?
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் இன்று கிளிநொச்சியில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்திருந்தனர். கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு அருகிலுள்ள காணாமல் ஆக்கப்பட்டோரின் சங்க அலுவலகத்துக்கு முன்பாகவே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. காணாமலாக்கப்பட்ட தமது உறவுகளின் படங்களை தாங்கியவாறு பொதுமக்கள் முன்னெடுக்கப்பட்ட இந்த போராட்டத்தின் போது தங்களின் பிரச்சினைகளுக்கு சர்வதேச விசாரணை ஊடாக தீர்வு வேண்டுமென்று வலியுறுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இந்த போராட்டத்தினை பல வழிகளாலும் பல அமைப்புகளில் வெளி புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்ற உறவுகள் இதை நலிவடைய செய்து இந்த எங்கெந்த உயிருக்கும் மேலான இந்த தூய்மையான போராட்டத்தை இல்லாதொழிக்க முனைகின்றார்கள். எங்களுடைய உறவுகள் எங்களுடைய கைக்கு வந்து சேரும் வரை, எங்களுக்கான நீதி கிடைக்கும் வரை இந்த பாதிக்கப்பட்ட தாய்மார்களாகிய நாங்கள் தெருவிலே நின்று போராடித்தான் எங்களுக்கான நீதியை பெறுவோம் என்பதை இந்த ஊடக வாயிலாக அனைவருக்கும் அறியத்தர விரும்புகின்றோம். இந்த போராட்டமானது எங்களுக்கு உயிருக்கு மேலான போராட்டம் என்பதை உலகறிய வேண்டும். உலகுக்கு அறிய செய்து கொண்டிருக்கின்றோம். 36வது கூட்டத்தொடரில் இருந்து இன்று வரைக்கும் எங்களுடைய உண்மையான உயிருக்கு மேலான பதிவுகளை அங்கே நாங்கள் மேற்கொண்டு கொண்டிருக்கின்றோம். சர்வதேசம் இனியும் காலதாமதம் செய்யாமல், இலங்கை அரசாங்கத்துக்கு கால அவகாசம் கொடுக்காமல் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே இந்த கொலைகார குடும்பத்தை நிறுத்தி எங்களுக்கான நீதியை பெற்றுத்தர முன்வர வேண்டும் என்று இந்த ஊடக வாயிலாக கேட்டு நிற்கின்றோம்.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரால் வவுனியா பழைய பேருந்து நிலையத்துக்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது காசா சிறுவர்களுக்கான நீதி வழங்கும் ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கு இறுதிப்போரில் தமிழ் குழந்தைகள் கொலை செய்யப்படும் போது இரக்கம் வரவில்லையா என வவுனியா மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
சிறுவர்கள், குழந்தைகள் உட்பட எவ்வளவு உறவுகளை இழந்து இன்றைக்கு காணாமலாக்கப்பட்டு செய்து இந்த நாட்டிலே போராடி கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கான சர்வதேச நீதியை இந்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே பாரப்படுத்த வேண்டும் என்றதான் நாங்கள் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். பல அரசாங்கங்கள் பல அறிக்கைகளை வெளியிடுகின்றார்கள். அதே போன்று உள்ளக பொறிமுறைகளை திணிக்கப்படுகின்றார்கள். ஆனால் எந்தவித நம்பிக்கையும் இல்லை, பயனற்றவை என்று தெரிந்து கொண்டு மீண்டும் மீண்டும் நீங்கள் அதுக்கு பரிந்துரை செய்யாதீர்கள். எனவே குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு போவதற்காக நீங்கள் அனைத்து நாடுகளும் சேர்ந்து பரிந்துரைக்க வேண்டும் என்பதைத்தான் நான் இதில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.
இதேவேளை மன்னார் மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளை தேடும் குடும்பங்களின் சங்கத்தின் ஏற்பாட்டில் அதன் தலைவி மனுவல் உதயச்சந்திரா தலைமையில் இன்று மன்னார் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் இடம்பெற்றது. இலங்கையில் யுத்தம் முடிந்து சுமார் 15 வருடங்கள் கடக்கின்ற போது தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வை பெற்றுத்தராத சிங்கள பேரினவாத அரசு தமிழ் மக்களுக்கு ஒரு சரியான நிரந்தர தீர்வை தருவார்கள் என்பதில் எவ்வித நம்பிக்கையும் இல்லை எனவும் சர்வதேச நீதியே தமக்கு வேண்டுமெனவும் இதன்போது வலியுறுத்தியுள்ளார்.
மற்ற ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஓஎம்பியை கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். ஓகே இல்லைன்னு சொல்லி அதனுடைய காசுக்கு 15 இன்றைக்கு 2 லட்சம் கொடுக்குறோன்னு சொல்லி அதுவும் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்குது. அதுவும் கொடுத்த மாதிரி தெரியல. ஏன்னா சர்வதேசத்துக்கு தாங்கள் காட்ட வேணுமென்றதுக்காக அதை கொண்டறியணும். மற்ற ஒவ்வொரு மனித உரிமை ஆணைக்குழுக்களும் வந்து எங்கள்கிட்ட ஏதோ ஒரு வகையில எங்களோட வேதனைகளையும் எங்களோட துன்பங்களையும் மாறி மாறி கிண்டி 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 மாறி மாறி எடுத்துக்கொண்டிருக்கணும். ஆனால் மனித உரிமை இதுல எந்த விதமான ஒரு மனித உரிமையே இல்லை இலங்கையில. சொல்ல போனா இலங்கை முழுவதும் அதுக்கும் வடக்கு கிழக்குல மனித உரிமையே இல்லை. மனித உரிமை இல்லாத நாட்டில தான் நாங்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு என்று சொல்லி எந்த விதமான ஒரு சுதந்திரமோ எந்த விதமான ஒரு உரிமையோ எந்த விதமான ஒன்றுமே இல்லை. அதுல நாங்கள் நின்று இன்றைக்கு போராடி கொண்டு நிற்கிற அம்மாக்களுக்கு கடைசியில நாங்கள் என்ன கேட்கிறோம்னு சொன்னா, எங்களோட உயிரோட கொடுத்த பிள்ளைகள் எங்க என்று கேட்கிறோம். எங்களோட பிள்ளைகளை எங்க, எங்களோட பிள்ளைகளை விடுங்க, எங்களோட பிள்ளைகளுக்காக போராடி கொண்டிருக்கோம். இன்னும் சர்வதேசம் வந்து பதில் சொல்லும் வரையும் நாங்கள் இந்த போராட்டம் தொடர்ந்து ஒரு அம்மாவா இருந்தாலும் இந்த போராட்டம் செய்து கொண்டே இருப்போம்.
யாழ்ப்பாணம் சுழிபுரம் காட்டுப்புலத்தில் ஸ்ரீலங்கா கடற்படை முகாமிற்காக முன்னெடுக்கப்படவிருந்த காணி சுவீகரிப்பு நடவடிக்கை மக்களின் எதிர்ப்பினை அடுத்து தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. சட்டத்தரணி சுகாசினால் காணி உரிமையாளர்களின் எதிர்ப்பு கடிதமும் கையளிக்கப்பட்டது.
யாழ்ப்பாணம் சுழிபுரம் காட்டுப்புலம் பகுதியில் உள்ள தனியார் காணியினை கடற்படையினருக்காக சுவீகரிக்கும் வகையில் நில அளவை திணைக்கள அதிகாரிகள் அளவீட்டுப் பணிகளை மேற்கொள்ள திட்டமிட்டிருந்தனர். இதனை அடுத்து இன்று காலை மக்கள் பிரதிநிதிகள், பொதுமக்கள் மற்றும் காணி உரிமையாளர் காணி சுவீகரிப்பிற்கான எதிர்ப்பினை தெரிவித்தனர். நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நில அளவை திணைக்கள மேலதிகாரியுடன் தொடர்பு கொண்டு பொதுமக்களின் எதிர்ப்பு தொடர்பாக தெரிவித்தார். இதனையடுத்து மேலதிகாரியினால் நில அளவை திணைக்கள அதிகாரிகளை மீளத் திரும்புமாறு பணிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சட்டத்தரணி சுவாசினால் உரிமையாளர் எதிர்ப்பு கடிதமும் கையளிக்கப்பட்ட நிலையில் நில அளவை திணைக்கள அதிகாரிகள் அங்கிருந்து சென்றுள்ளனர். எதிர்ப்பு நடவடிக்கையில் இலங்கை தமிழரசுக் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகரத்னம் சுகாஷ், காணி உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். சுவீகரிக்க தயாராகும் பகுதியானது மத அடையாளங்களையும் புனித தீர்த்த பகுதிகளையும் சுடுகாடுகளையும் மீன்பிடி தொழிலை செய்வோருக்கான கடலோரத்தையும் சுற்றுலா பயணிகளின் பொழுதுபோக்குக்கான பிரதேசத்தையும் கொண்டு காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் சுழிபுரம் திருவடி நிலையிலே இன்றைய தினம் கடற்படைக்கு தமிழ் மக்களுக்கு சொந்தமான தனியார் காணிகளை சுவீகரிக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருந்தது. அதனைத் தொடர்ந்து காணியினுடைய உரிமையாளர்களும் நாங்களும் சேர்ந்து காணிகளை சுவீகரிப்பதற்கு எதிராக இங்கே எங்களுடைய எதிர்ப்பு கருத்துக்களை தெரிவித்திருந்தோம். அதை அடுத்து சுவீகரிப்பதற்காக வந்திருந்த அதிகாரிகள் திரும்பி சென்றிருக்கிறார்கள். இது என்னத்தை எடுத்து காட்டுகின்றது என்றால், தமிழ் மக்கள் விழிப்பாக இருந்தால் மாத்திரம், நாங்கள் போராடினால் மாத்திரம்தான் எங்களுடைய காணிகளை பாதுகாக்கலாம், தமிழர் தாயகத்தை பாதுகாக்கலாம். ஆகவே தமிழ் மக்கள் இந்த விடயத்தில் விழிப்போடு இருக்க வேண்டும். இந்த காணி ஆக்கிரமிப்பு யாழ்ப்பாணத்தில் மாத்திரம் அல்ல, தமிழர் தாயகம் எங்கும் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை, மன்னார் என்று 8 மாவட்டங்களிலும் திட்டமிட்டு மேற்கொள்ளப்படுகிறது. இன்றைய தினம் நாங்கள் தற்காலிகமாக தடுத்து நிறுத்தி இருக்கிறோம். தொடர்ந்தும் நாங்கள் விழிப்போடு இருந்தால் மாத்திரம்தான் எமது மண்ணை பாதுகாக்கலாம்.
யாழ்ப்பாணம் பொது நூலகம் எரிக்கப்பட்டமை தொடர்பிலான ஆவணப்பட நிகழ்வில் அரசியல் பேசக்கூடாது என யாழ் மாநகர சபை நிபந்தனை விதித்ததாக கூறப்படுகின்றது. அதனால் நிகழ்வு ஏற்பாட்டாளர்கள் அனுமதிக்கப்படவில்லை. அரசியலை பேசுதல் என எழுதிய பதாதைகளை காட்சிப்படுத்தியிருந்தனர்.
எரியும் நினைவுகள் யாழ்ப்பாண நூலகத்தின் கதை என்னும் ஆவணப்படத்தின் திரையிடலும் கலந்துரையாடலும் நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. ஆவணப்பட இயக்குநர் எஸ். சோமிதரன் தலைமையில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றது. குறித்த நிகழ்வில் சிவகுரு ஆதீன குரு முதல்வர் வேலன் சுவாமிகள், நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் தலைவர் கோமகன், குடிசார் சமூகத்தினர் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். ஆவணப்பட திரையிடலுடன் ஆரம்பமான குறித்த நிகழ்வில் ஆவணப்படம் சார்ந்த கலந்துரையாடலும் இடம்பெற்றது. எனினும் ஆவணப்படத்தினை திரையிட அனுமதி வழங்கிய யாழ் மாநகர சபையினர் நிகழ்வில் அரசியல் எதுவும் பேசக்கூடாது என்ற கடுமையான நிபந்தனையும் விதித்ததாக கூறப்படுகின்றது. அதனால் நிகழ்வு ஏற்பாட்டாளர்கள் நிகழ்வு இடம்பெற்ற மண்டபத்தில் அனுமதிக்கப்படவில்லை, அரசியலை பேசுதல் என எழுதிய பதாகைகளை காட்சிப்படுத்தியிருந்தனர்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மேலும் சிலர் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டுள்ளனர். தேர்தலுக்கான ஆயத்தங்கள் இலங்கையில் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இவர்கள் சஜித் அணியுடன் இணைந்து கொண்டுள்ளனர்.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்கள் நடைபெறவுள்ள நிலையில் கட்சி தாவல்களும் இடம்பெற்று வருகின்றன. அந்த வகையில் ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் நாட்டை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்திற்கு தமது ஆதரவை நல்கும் நோக்கில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முன்னாள் மாகாண மற்றும் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டுள்ளனர். பொலனறுவை மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் பிரதி அமைச்சருமான நந்தசேன ஹேரத் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் அமைச்சர் ஆரியவதி கலப்பதி, மேல் மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் திலீபகுமார ராஜபக்ச மற்றும் அனில்குமார விஜயசிங்க ஆகியோர் அண்மையில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை சந்தித்து ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டனர். இந்த நிலையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி மேல் மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் ரெகன் ஸ்ரீ வராகொட மற்றும் களுத்துறை மாநகர சபையின் முன்னாள் உறுப்பினர் பிரசன்ன விதானகே ஆகியோரும் நேற்றைய தினம் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டனர்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் பலரும் பலவித கருத்துக்களை வெளியிட்டாலும் அரசியல் அமைப்பின் பிரகாரம் தேர்தல் நடத்தப்படும் என ஸ்ரீலங்கா ராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தான் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட பகுதிகளில் 14 வேலை திட்டங்களை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வுகளில் கலந்து கொண்டு ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்கவுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
இலங்கையோட அரசியல் அமைப்புன்னு ஒன்று இருக்குது. அரசியல் அமைப்பு படி ஜனாதிபதி தேர்தல் நடக்கும். அது நாங்கள் போட்டியிடுறதுல பொருத்தமான, அதாவது நாங்கள் கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் போட்டியிடுவார்கள் நினைக்கிறோம். அவர்கள் போட்டியிட்டால் அவரை நாங்கள் ஆதரிப்போம். அது அவர் போட்டியிடாவிட்டால் அதற்கு தகுதியான ஒரு ஆள் ஆதரிப்போமே தவிர ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும். ஒவ்வொரு ஆட்கள் தங்களோட சுய கருத்துக்கள் எதுவும் சொல்லலாம். ஆனால் இலங்கையோட அரசியல் அமைப்புன்னு ஒன்று இருக்குது தானே, அதுக்கு மாற்றமாக ஒன்றும் நடைபெறாது.
மட்டக்களப்பில் படுகொலை செய்யப்பட்ட சிரேஷ்ட ஊடகவியலாளர் நாட்டுப்பற்றாளர் ஐயாத்துரை நடேசனின் 20வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நாளை நினைவு கூறப்படவுள்ளது. இந்த படுகொலை தொடர்பாக நேரடியான சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டு கொலையாளிகள் இனங்காணப்பட்ட போதிலும் இதுவரை எந்தவொரு விசாரணைகளும் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்படாத நிலையில் நினைவு தினம் கடைபிடிக்கப்படவுள்ளது.
2004ஆம் ஆண்டு மே மாதம் 31ஆம் திகதி ஊடகவியலாளர் நடேசன் தனது அலுவலகத்துக்கு சென்று கொண்டிருந்த போது மட்டக்களப்பு எல்லை வீதியில் வைத்து ஸ்ரீலங்கா ராணுவத்தினருடன் சேர்ந்து இயங்கிய ஆயுதக்குழு ஒன்றினால் சுட்டுக் கொல்லப்பட்டார். அவரின் 20வது ஆண்டு நினைவேந்தல் கிழக்கு ஊடகவியலாளர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் நாளை மாலை 4:30 மணியளவில் மட்டக்களப்பு காந்தி பூங்கா முன்றலில் இடம்பெறவுள்ளது. அத்துடன் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி வேண்டிய போராட்டமும் இடம்பெறவுள்ளது. இதில் பங்கேற்குமாறு ஊடகவியலாளர்கள், குடிசார் சமூக செயற்பாட்டாளர்கள், மத தலைவர்கள், மக்கள் பிரதிநிதிகள், பொதுமக்கள் ஆகியோருக்கு அழைப்பு விடுக்கப்படுகின்றது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நீதிக்கான போராட்டத்தை வலுவிழக்கச் செய்யும் ஸ்ரீலங்கா அரசு. மனித உரிமைகள் மீறப்படுவதாகவும் காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் குற்றச்சாட்டு. தமிழ் மக்கள் தேர்தல் களத்தினை சரியாக பயன்படுத்த வேண்டும். கிழக்கிலிருந்து பொது வேட்பாளரை நியமிக்குமாறும் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் வலியுறுத்து. யாழ் சுழிபுரத்தில் சட்டவிரோத காணி சுவீகரிக்க முயற்சி, மக்களின் எதிர்ப்பை அடுத்து தடுத்து நிறுத்தம். பிரதமர் மோடியை கடுமையாக விமர்சித்த மன்மோகன் சிங், இந்திய பொதுத் தேர்தலின் இறுதிக்கட்ட பரப்புரைகள் தீவிரம். கடுமையான மோதல்களை எதிர்கொள்ளும் காசா, எகிப்துடனான எல்லை பகுதியை கைப்பற்றிய இஸ்ரேல்.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.